திமுகவுல பல ஆண்டுகளா உழைத்தவர்களும் அனுபவமிக்க அமைச்சர்களும் இருக்கும் போது உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கிறது ஏற்புடையதா இருக்காதுன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. சேலம் மாவட்டம் ஓமலூர்ல மாற்றுக் கட்சியினர் அதிமுகவுல இணைகிற நிகழ்ச்சி பொதுச் செயலாளர் பழனிசாமி முன்னிலையில நேற்று நடைபெற்றது. இதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த பழனிசாமி கூறினது, திமுக ஆட்சியில அம்மா உணவகங்களோட எண்ணிக்கை குறைந்துட்டு வருது. சென்னையில பத்தொன்பது உணவகங்களை மூடிட்டாங்க. இதனால திமுக அரசு மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டிருக்கு. இதனாலதான் அம்மா உணவகத்துக்கு சென்று முதல்வர் ஸ்டாலின் ஆய்வும் மேற்கொண்டிருக்காரு. உதய் மின் திட்டத்துல பல்வேறு நன்மைகள் இருந்ததுனால அதுல அதிமுக அரசு கையெழுத்து போட்டது. எல்லா மாநிலங்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. தமிழகத்துல இருநூறு நாட்கள்ல ஐநூற்று தொன்னூற்று ஐந்து கொலைகள் நடந்திருக்கு. கஞ்சா போதைப் பொருட்கள் நடமாட்டமும் அதிகரிச்சிருக்கு. கஞ்சா விற்பனையை தடுக்கலைன்னா மாணவர்கள் இளைஞர்கள் சீரழிந்தும் விடுவாங்க. பதில் சொல்ல தேவையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுகவுல இருந்து வெளியேறினவங்களை பற்றி பேச தேவையில்லை. ஓபிஎஸ் உள்ளிட்டோருக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில தானா சரணடைஞ்சவங்களை என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் இது போன்ற வழக்குகள் மீண்டும் விசாரிக்கப்படும். உதயநிதிக்கு கருணாநிதியோட பேரன் ஸ்டாலினோட மகனுங்கிற தகுதி மட்டும்தான் இருக்கு. திமுகவுல பல ஆண்டுகள் உழைத்தவர்களும் இருக்காங்க, அனுபவமிக்க அமைச்சர்களும் இருக்காங்க. ஆனா குடும்ப கட்சியான திமுகவுல அவங்களுக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்காதது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களோட கோரிக்கையை அரசு நிறைவேற்றணும். உள்ளாட்சி தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல்கள்ல மேற்கொள்ள வேண்டிய பிரச்சார யுக்திகளை கட்சி நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. அத வரும் தேர்தல்களை பின்பற்றணும். திமுக ஆட்சியில மதுரையில நூலகம், சென்னையில மருத்துவமனை கட்டினதை தவிர வேற எதுவுமே செய்யல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. இந்த ஆட்சியே கடன்ல தான் நடக்குதுன்னு பழனிசாமி அந்த செய்தியாளர் சந்திப்புல தெரிவிச்சிருக்காரு.